வணக்கம். திடீரென நடுரோட்டில் காரை விட்டு இறங்கிய துணை முதலமைச்சர் உதயநிதி பார்த்துட்டு இன்ப அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள்.
பார்த்து
திண்டுக்கல்லில் நடந்த கவனம் ஈர்த்த நிகழ்வு இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அதன்
படி திமுக சார்பிலும் தேர்தல் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே வாரத்தில் ஒரு முறையாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்து கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்து வருகிறார்.
மேலும்
மேலும் பல்வேறு முடிவுற்ற திட்டப்பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து வருகிறார்.
இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க, மற்றொரு பக்கம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றி சுழன்று பணியாற்றி வருகிறார்.
அதாவது
அதே துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு பல்வேறு கட்சி மற்றும் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார். அந்த வகையில் இன்றைய தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
அந்த அதாவது
அதே தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேற்றைய தினம் திண்டுக்கல் மாவட்டம் வருகை புரிந்தார்.
அந்த
அந்த வகையில் நேற்றைய தினம் திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் உதயநிதி அவர்கள் கலந்து கொண்டார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து இன்றைய தினமும் திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருந்த துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் நேற்றைய தினம் திண்டுக்கல் மாவட்டத்திலேயே தங்கினார்.
இதன்
நிலையில் இன்று அதிகாலை திடீரென யாரும் எதிர்பார்க்காத வகையில் திண்டுக்கல்லில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டார்.
அப்போது
அப்போது நடு ரோட்டில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் மிகவும் கேஷுவலாக நடந்து சென்றது அங்கிருந்த பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.
அப்போது
அப்போது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை பார்த்து பொதுமக்கள் பலரும் ஓடி வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு கை கொடுத்து அவரிடம் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
குறிப்பாக
குறிப்பாக பெண்களும் கல்லூரி மாணவ மாணவிகளும் ஓடி வந்து துணை முதலமைச்சர் உதயநிதியோடு சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கொண்டது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
மேலும்
மேலும் இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் பலரும் தங்களது வாகனத்தை நிறுத்தி வண்டியில் அமர்ந்து கொண்டே துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு கை கொடுத்து மிகுந்த மகிழ்ச்சியோடு சென்றனர்.
அப்போது
அப்போது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் எந்த சலனமும் முகசுளிப்பும் இல்லாமல் மக்களுக்கு இன்முகத்தோடு கை கொடுத்து அவர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டு பொதுமக்களிடத்தில் மிகவும் எளிமையாக பழகினார்.
பொதுமக்கள் துணை முதலமைச்சர்
முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இந்த செயல் அங்கிருந்த பொதுமக்கள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு அவர்களை நெகிழ்ச்சிக்கும் உள்ளாக்கியது.
பொதுவாக
பொதுவாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களின் போது அவ்வப்போது நடைபயிற்சி மேற்கொண்டு பொதுமக்களை சந்திப்பது வழக்கம்.
அந்த
வகையில் இன்றைய தினம் திண்டுக்கல்லில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் காலையில் நடைபயிற்சி மேற்கொண்டவாறே பொதுமக்களை சந்தித்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
இன்றைய
இன்றைய தினம் காலையில் திண்டுக்கல்லில் நடுரோட்டில் காரை விட்டு இறங்கிய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்ததோடு அவர்களிடத்தில் இன்முகத்தோடு எளிமையாக பழகிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
நடை.